பொதுவாவே இந்த மீன ராசிக்காரங்க எப்படின்னா ரொம்பவே துருதுருன்னு இருப்பாங்க. அதே நேரத்துல இவங்களுக்கு கொஞ்சம் கோபமும் அதிகமாத்தாங்க வரும். ஆனா இவங்கள பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் துளி கூட கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கக்கூடிய எல்லோருமே நல்லா இருக்கணும், சந்தோஷமா வாழணும் அப்படிங்கிற அந்த உன்னதமான பொதுநல குணத்தோட தாங்க இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்கள பொறுத்த வரைக்கும் தன்னோட வாழ்க்கையில எத்தனை பிரச்சனைகள் சவால்கள் வந்தாலும் அத பத்தி இவங்க ஒரு தூசு அளவு கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா இவங்களுக்கு நெருங்கிய உறவினர்கள் வாழ்க்கையில ஒரு சின்ன பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கங்க, உடனே ஓடி போய் அவங்களுக்கு முன்னாடி நின்னு உதவி செய்யக்கூடிய பெரிய மனசு கொண்டவங்க இவங்க. நட்புக்கு இவங்க கொடுக்கற முக்கியத்துவம் ரொம்ப பெருசுங்க. தன்னோட நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்கவே மாட்டாங்க. மத்தவங்க எல்லாம் ஐயோ இது நம்மால முடியாதுப்பா அப்படின்னு சொல்லி ஓரம் ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட இவங்க ரொம்ப அழகா திட்டம் தீட்டி விடாமுயற்சி பண்ணி அந்த காரியத்துல பெரிய வெற்றியை அடையக்கூடிய திறமைசாலிகளா இவங்க இருக்காங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட மீனம் ராசிக்கார அன்பு நேயர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்கள பாத்து இப்படி ஒரு கேள்வி கேக்குறீங்களே, எங்கள பார்த்தா நிஜமாவே நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது. நாங்களே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் கண்ணீர் சிந்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு உங்க மனசுக்குள்ள நீங்க நினைக்கிறது எனக்கு நல்லாவே புரியுதுங்க. ஆனா மீனம் ராசிக்காரர்களே, இனி நீங்க கவலைப்பட வேண்டாம். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் கவலைகள் எல்லாமே பனி போல கரைஞ்சு போக போகுது. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் கனவுகள் இது எல்லாமே இனி நிறைவேறப் போகுது. முக்கியமா உங்களுடைய உடல்நிலை ரொம்பவே ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு இதுவரை இருந்த திருமண தடைகள் எல்லாம் நீங்கி உங்களுக்கேற்ற அந்த சரியான வாழ்க்கை துணையோடு கூடிய சீக்கிரமே திருமணம் நடக்கப் போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாம ஏங்கிட்டு இருந்த தம்பதிகளுக்கு அழகான குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக நீங்க சந்திச்சிட்டு வந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரு சுமூகமான தீர்வு இப்போ கிடைக்கப் போகுது. உங்களுக்கு முறைப்படி வரவேண்டிய அந்த பூர்வீக சொத்து தானாவே உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. அதே போல படிச்சு முடிச்சிட்டு நல்ல வேலைக்காக காத்துட்டு இருக்கிற இளைஞர்களுக்கு அவங்க படிப்புக்கும் தகுதிக்கும் ஏத்த மாதிரி ஒரு நல்ல வேலை அமையப் போகுது. மீனம் ராசிக்கார நேயர்களே, உண்மையாவே சொல்லணும்னா உங்களுக்கு ஒரு பொற்காலம் தொடங்கிருச்சுங்க. இதுவரைக்கும் நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி இனி அதிர்ஷ்டம் பெருக போகுது. குறிப்பா சொல்லணும்னா வரற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதத்துக்கு பிறகு உங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் வரப்போகுதுங்க. ஆன்மீக பலம், பொருளாதார வளர்ச்சி, குடும்பத்தில் சொல்ல முடியாத மகிழ்ச்சி என அனைத்தும் ஒன்னா கைகூடி வரப்போகுது. உங்களுடைய வாழ்க்கையில இனி நல்லதுதாங்க நடக்கும். அந்த கெட்டதுங்கிற பேச்சுக்கெல்லாம் உங்க வாழ்க்கையில இனி துளி கூட இடம் கிடையாதுங்க.
மீனராசி நேயர்கள் அடிப்படையில் இரக்க குணமும் அதிக ஆன்மீக நாட்டமும் கொண்டவங்க. சாட்சாத் அந்த குரு பகவானையே ராசி அதிபதியாக கொண்ட இவங்க ரொம்ப சாந்தமான குணத்தால அனைவரையும் அரவணைக்கக்கூடிய ஒரு தனித்துவமான திறமை படைத்தவங்க. கடந்த சில ஆண்டுகளாக ஏழரை சனி மற்றும் விரய சனியால நீங்க பல சவால்களை சந்திச்சிருப்பீங்க. உங்க உழைப்புக்கும் திறமைக்கும் உரிய அங்கீகாரம் கிடைக்காததால மனசு அளவுல ரொம்பவே வருத்தம் அடைந்திருப்பீங்க. ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதத்துக்கு பிறகு மீனராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரு பிரம்மாண்டமான விடியல் தொடங்கப் போகுதுங்க. ஒரு நிம்மதியான வெற்றியை இந்த உலகம் மீண்டும் உங்களுக்கு கொடுக்கப் போகுது. இதுவரைக்கும் மற்றவர்களுக்கு எவ்வளவோ உதவி செஞ்சிருப்பீங்க. ஆனா அவங்க உங்களை ஏமாத்திருப்பாங்க. அப்படி ஏமாற்றியவர்களை நீங்க சந்திச்சிருந்தாலும் உங்களுடைய அந்த கருணை உள்ளம்தான் உங்களை இப்போ உயர்த்தப் போகுது. குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்ற நீங்க பட்ட வேதனைகள், கஷ்டங்கள் எல்லாம் இனி மாறப்போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தாறு பிப்ரவரி மாதத்துக்கு பிறகு சூரிய பகவான் கும்பம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இது விரயஸ்தானத்தில் நடந்தாலும் குருவின் பார்வை உங்களுக்கு ஒரு விபரீத ராஜயோகத்தை வழங்கப் போகுதுங்க. உங்களை சுத்தி இருந்த மறைமுக எதிரிகள் யார் யாருன்னு நீங்க அடையாளம் கண்டுப்பீங்க. தூக்கமின்மை, தேவையற்ற மருத்துவ செலவுகள், பழைய இழுபறியான நிலுவை கடன்கள் என அனைத்தும் தீரப்போகுது. பொருளாதார ரீதியாக நீங்க ஒரு அசுர வளர்ச்சிய அடைய போறீங்க. வேலை தேடும் இளைஞர்களுக்கு மனசுக்கு பிடிச்ச வேலை கிடைக்குங்க. முக்கியமா மருத்துவம், கல்வி, கலை, ஆன்மீகம் போன்ற துறைகளில இருக்கிறவர்களுக்கு இது ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். பதவி உயர்வு, சம்பள உயர்வு, புதிய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் உங்க தேடி வரப்போகுது. குடும்பத்திலிருந்த சின்ன சின்ன குழப்பங்கள் எல்லாம் நீங்கி கணவன் மனைவிக்குள்ள ஒரு அழகான அந்யூன்யம் பிறக்கும்.
நல்ல புத்திர பாக்கியம் கிடைக்கும்.
உடல் ஆரோக்கியம் ரொம்பவே மேம்படும். உங்களுடைய இந்த அதிர்ஷ்டத்தை இன்னும் அதிகமாக்க வாரம் தோறும் வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தியை மனதார வழிபாடு செய்யுங்கள். சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு சாத்தி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. முடிஞ்சா பசுக்களுக்கு பழங்கள் கொடுங்க. ஏழைகளுக்கு அன்னதானம் செய்யுங்க. தன்னம்பிக்கையை மட்டும் எப்பவும் கைவிடாம செயல்படுங்க. வெற்றி நிச்சயமா உங்களுக்கு கிடைக்குங்க. எதிர்மறை எண்ணங்களை தூக்கி எறிஞ்சிட்டு நேர்மறையான பாதையில பயணிக்க வேண்டிய ஒரு பொன்னான நேரமா உங்களுக்கு இது அமைஞ்சிருக்குதுங்க. இதுநாள் வரைக்கும் உங்கள வேண்டாம் அப்படின்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள், உறவினர்கள் எல்லோருமே இனி வரக்கூடக்கூடிய காலங்கள்ல உங்கள தேடி வரப்போறாங்க. படிச்சு முடிச்சிட்டு வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு அவங்க தகுதிக்கு ஏற்ற ஒரு கௌரவமான வேலை அமைய போகுது.
நீங்க தனியார் துறையில வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் சரிங்க, இல்ல அரசு துறையில வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாம் நிச்சயம் கிடைக்கும். திருமணமாகாதவங்களுக்கு தடைகள் நீங்கி மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை துணையோட கல்யாணம் நடக்கும். குழந்தை செல்வம் இல்லாதவர்களுக்கு அந்த பாக்கியம் அமையும். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். நம்மளுடைய ராசி மண்டலத்துல பனிரெண்டாவது ராசியா இருக்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய மீனம் ராசி. மீனம் ராசிக்கு அதிபதி குரு பகவானுங்க. பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான் இந்த மீனம் ராசிய சேர்ந்தவங்களா இருக்காங்க. நம்ம மீனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா கடகம், விருச்சிகம், ரிஷபம் மற்றும் மகரம். இவங்க எல்லாரும் உங்களுக்கு இணக்கமான ராசிகளா இருக்காங்க. மீனம் ராசியில பிறந்தவங்க இயல்பிலேயே ரொம்ப இரக்க குணம் கொண்டவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு கற்பனை வளம் ரொம்பவே அதிகம். சிறந்த திறமைசாலிகள். அது மட்டும் இல்லாம சிறந்த பேச்சாற்றல் கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. மத்தவங்க கைவிட்ட காரியத்தை கூட இவங்க தன்னோட விடாமுயற்சியால வெற்றிகரமா முடிப்பாங்க. இந்த உலகத்துல யாருங்க நிஜமான கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? இல்ல பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா? இல்ல பிடிச்சவங்க கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே உண்மையான கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்க மனச வாட்டிட்டு இருந்த கவலைகள் எல்லாம் இனி காணாம போக போகுது. நீங்க ஒரு சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. மீனம் ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில சாதகமான பலன்கள் எல்லாமே இனி அடுக்கடுக்கா நடக்கப் போகுது. உங்களுடைய நீண்ட கால ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகுதுங்க. ரொம்ப நாளா நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்த பணம் இப்போ உங்க கைக்கு வந்து சேரப்போகுது. நண்பர்களால பல நல்ல காரியங்கள் கைகூடும். சுக்கிரனின் சஞ்சாரத்தால் எல்லாவித வசதிகளும் உங்களுக்கு கிடைக்கும். எதை தேடி போனீங்களோ அது தானாவே உங்களை தேடி வரும். உங்களுடைய அறிவுத்திறன் அதிகரிக்கும். நெருக்கமானவர்களுடன் இனிமையாக பேசி பொழுத கழிப்பீங்க. உங்க மேல உங்களுக்கு இருக்கிற மனதைரியம் கூடும். சமூகத்துல மதிப்பும் மரியாதையும் கூடும். தொழில் மற்றும் வியாபாரம் ரொம்ப சிறப்பான முன்னேற்றத்தை அடையும். வாடிக்கையாளர்கள் மத்தியில உங்களுடைய பெயர் புகழும் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் ரொம்ப சிறப்பா வேலை செஞ்சு மேலதிகாரிகளோட பாராட்டுகளை பெறுவாங்க. சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வும் சாம்பள உயர்வும் கிடைக்கும். குடும்பத்தில நிம்மதியும் சந்தோஷமும் அதிகரிக்கும். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்குவீங்க.
கணவன் மனைவிக்கிடையே அன்பு கூடும். ஆனா பிள்ளைகளின் கல்வியில மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க. தங்க நகை சேரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் இது. பெண்களுக்கு ரொம்ப நாளா நீங்க செய்யணும்னு நினைச்சிட்டு இருந்த ஒரு காரியத்தை இப்போ வெற்றிகரமா செஞ்சு முடிப்பீங்க. கலைத்துறையினர்களுக்கு இருந்த போட்டிகள் எல்லாம் நீங்கும். உங்களுக்கு பக்கபலமாக ஒருவருடைய உதவி கண்டிப்பா கிடைக்கும். முக்கிய பொறுப்புகள்ல இருக்கிறவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு அமையும். உங்களுடைய அந்த அழகான பேச்சினாலேயே உங்களுக்கு நிறைய புதிய நண்பர்கள் கிடைக்க போறாங்க. பணவரத்து கூடும். காரிய தடைகள் நீங்கும். செல்வம் சேரும். செல்வால் வாக்கும் உயரும். அரசியல் துறையினர்களுக்கு வாழ்க்கை தரம் உயரக்கூடிய முயற்சிகள் எல்லாம் கைகூடும். ஆனா ஒரு சின்ன விஷயம், நெருக்கமானவர்களுடன் மகிழ்ச்சியா இருக்கும்போது சில சமயம் முன்பின் யோசிக்காம எதையாவது பேசி விடுவீங்க. இதனால வீண் மனனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. அதனால பேசும்போது கொஞ்சம் கவனம் தேவைங்க. வழக்கத்தை விட செலவுகள் கொஞ்சம் கூடும். சிக்கனமா இருங்க. மாணவர்களுக்கு கல்வியில எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும். உங்க வாழ்க்கையில இனி கவலைக்கோ கண்ணீருக்கோ இடமே இல்லைங்க. நீங்க சந்தோஷமான வாழ்க்கைய வாழப் போறீங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்னெல்லாம் நீங்க யோசிக்க வேண்டாங்க. நீங்க எங்க இருந்தாலும் உங்க வீட்ல ஒரு சின்ன தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கறாங்க அப்படின்னு மனசார நினைச்சு வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு குலதெய்வமே தெரியாவிட்டாலும் பரவாயில்ல, வீட்ல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு கும்பிடுங்க. குலதெய்வ வழிபாடு உங்க குலம் காக்கும், குலம் தழைக்கச் செய்யும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வம், அப்புறம் மத்த தெய்வங்கள். எந்த கோயிலுக்கு போனாலும் எனக்கு ஒரு மாற்றமும் இல்லையே அப்படின்னு நீங்க சொல்ற ஆளா இருந்தா தினமும் காலையில எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுக்கிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் சாதகமா இல்லைனா கூட அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே வெளிச்சமா மாத்திருங்க. அந்த ஒளியால உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிரும். உங்கள் வாழ்க்கையில் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய ஒரு எளிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய வயதான முதியவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க. இந்த உதவிய செய்யறதன் மூலமா நீங்க தெரியாம செஞ்ச பாவங்கள் கூட நிச்சயமா குறையுங்க. உதவி செய்யணும் அப்படிங்கறதுக்காக நீங்க ஆயிரக்கணக்குல லட்சக்கணக்குல பணம் செலவு பண்ணணும்னு அவசியமே கிடையாதுங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒருவேளை அந்த முதியவர்களுக்கு உணவு வாங்கி கொடுத்தா கூட போதுங்க. நிஜமாவே இந்த உதவிய நீங்க செய்யும்போது உங்க வாழ்க்கையில நல்லதுதாங்க நடக்கும். நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நன்றி, வணக்கம்.